Hi friends, welcome to Vidya Soban vlogs. நேத்திக்கு கதையோட தொடர்ச்சியை கேட்கலாம். அதாவது நேத்திக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஈவினிங்லாம் வந்து கௌதம் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ கௌதமோட அப்பா எப்படி கௌதமை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வராரா இல்லையாங்கிறத இந்த கதையில் கேட்கலாம். கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் 27. இந்த வாயில்லா ஜீவன்கள் கூட அந்த பக்கம் போகாதேன்னு சொன்னா என் பேச்சை கேட்டு அடுத்த தோட்டத்து பக்கமோ அடுத்த வீட்டு பக்கமோ போகாதுக. ஆடு மாடு கோழி நாய் இவைகளை காண்பித்தவாறு சிங்காரம் சொல்லி பலமாக அழுதார் சிங்காரம். மனிதருக்கு ஆறறிவுன்னு சொல்றாங்க, அது தப்பு தப்பு, வாயில்லா ஜீவன்களுக்கு தான் ஆறறிவு என்று சொல்லி மீண்டும் கதறி அழ ஆரம்பித்தார். காதல் என்ற உணர்வில் பெற்றோர் என்ற உறவினை இப்படி அறுத்துட்டு போயிட்டானே என்று அழுது கதறினார். கௌதம் அப்பா சிங்காரம் வீட்டுக்கு வந்திருந்த ஊர் நாட்டாமை குருசாமியிடம். வழிந்தோடும் மழைநீரின் கயல்கள் போன்று நீந்தியபடி நண்பர் ரவியின் வீட்டை அடைந்த காதலர்களை வரவேற்ற ரவியின் அப்பா அம்மா, சாப்பிட்டு ஓய்வு எடுங்க, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு ரவியின் அப்பா சுந்தரம் கிளம்பினார். அம்மா அம்மா என்று அழைக்க ஏண்டா கத்துற என்றபடி பக்கத்து வீட்டில் புரணி பேசிக்கிட்டு இருந்த பாட்டி வந்தார். அம்மா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற உறவு இவங்க, இவங்க இங்கு தான் தங்க போறாங்க. பாட்டி காதலர்களை ஏற இறங்க பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கியவாறு சரிதான் என்றது. அவங்களுக்கு சாப்பாடு ரெடி செய்து கொடு என்று சொல்லி கிளம்பினார் சுந்தரம். நாட்டாமை குருசாமி சிங்காரத்திடம், நடந்தது நடந்துருச்சு சரியா சிங்காரம், நீயும் வடிவுக்கரசியும் ஊர்ல இருந்தா காவல்துறை தொந்தரவு கொடுக்கும், அதனால நீங்க ரெண்டு பேரும் தலைமறைவாக தான் சில நாள் இருந்தாகணும் என்றார். சரிதான் நாட்டாமை, நாங்க வெளியூர் போயிட்டா இந்த வாயிலா ஜீவன்களை யார் கவனித்து பார்ப்பார்கள்? அவனை பெற்ற பாவத்திற்கு எங்க வயிற்றை காயப்போடுவது நியாயமானது. ஏதும் அறியாத வாயிலா ஜீவன்களை வயிற்று பசியோடு போடுவது எவ்வளவு பெரிய பாவம். இந்த இருக்கத்தானே நாயை கட்டி இந்த நேரத்துல ஊரை 100 ரவுண்டு அடிச்சுட்டு வந்துடுவான். இங்க போலீஸ்காரங்க வந்து போகிறத பார்த்தவன் இன்று எங்கேயும் போகாமல் தன் தலைமாட்டில் கிடைக்கிறான் என்று சொல்லி கண்ணீரை தாரதாரையாக வடித்தார் சிங்காரம். தமிழகத்தின் கதகதப்பும் கேரளத்தின் குதுகுதுப்பும் இணைந்திட மதுமதுப்பான காதல் போதையில் வெதுவெதுப்பான கெஞ்சலும் கொஞ்சலும் அரங்கேற கட்டில் பரப்பியது மழைநீர் விழுந்த மண் வாசனையான காதல் வாசனையை. பாட்டி அறிந்தாலோ என்னவோ, ரவியின் பாட்டி, ஏ பிள்ளைங்களா சாப்பிட வாங்க என்று காதலர்களை இடைமறைத்து அழைக்க மழை வெறித்த இடமானது கட்டில். சிங்காரம், ஆடு மாடுகளை நான் பார்த்து கொள்கிறேன், நீ உன் தங்கச்சி வீட்டில் போய் இருந்துக்கோ. வழக்கு போட்ட காரணத்தால் வக்கீல் பிடித்து ஜாமீன் வாங்கிய பின்தான் காவல்துறை தொந்தரவு இருக்காது, அதுவரை தங்கச்சி கூட போய் இருங்க என்றார். சிங்காரம் வடிவுக்கரசி இருவரும் சிங்காரம் தங்கச்சி ஊரான வெம்பங்கோட்டைக்கு கிளம்பி சென்றனர். மாலை 4 மணி ரவியின் பெற்றோர் வேலையை முடித்து வீடு திரும்பி இருந்தனர். கௌதமும் சுந்தரமும் சுந்தரம் வசிக்கும் பகுதியின் தலைவர் முருகேசனை சந்தித்து காதல் விவரத்தை கூறினார்கள். தம்பி, இந்த குடியிருப்பு பகுதியில் தாலி கட்டாமல் நீங்கள் தங்க அனுமதி கிடையாது.
திருமணத்தை நடத்த நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு முழு ஆதரவு உண்டு. இருக்க இடம் உண்டு, உழைப்புக்கு வழி உண்டு. எந்த கொம்பன் வந்தாலும் இந்த கம்பத்துக்காரன் கிட்ட ஆகாது. உங்களுக்கு துணை நிற்பேன். நல்ல முடிவா சொல்லுங்க என்றார் முருகேசன். என்ன முடிவெடுத்தார்கள் காதலர்கள்? என்ன முடிவு பண்ணியிருப்பாங்க? கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் கௌதமோட அப்பாவோட நிலமை, அவங்க தலைமறைவாக இப்போ அவங்க தங்கச்சி வீட்டில் போய் இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதோ இந்த கதையோட தொடர்ச்சியை நாளைக்கு கேட்கலாம். இந்த கதையோட எல்லா பாகங்களோட லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.